ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். முரளி தேதி இருபத்தி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, பாபா சங்கம யுகத்தில் உங்களுக்கு எந்த நினைவுகளை கொடுத்திருக்கின்றாரோ அதை சிந்தனை செய்யுங்க. அப்பொழுது சதா மலர்ந்த முகத்தோடு நீங்கள் இருப்பீர்கள். பாபா நமக்கு சங்கம யுகத்தில் என்னென்ன நினைவுகளை கொடுத்துருக்கிறாரு? சில நேரத்தில் பாபா என்ன சொல்கிறார், குழந்தைகளே நீங்கள் வீட்டை நினைவு பண்ணுங்கன்றாரு. சில நேரத்தில் சத்தியுகத்தை சொர்க்கத்தை நினைவு பண்ணுங்க. அனைத்து விதமான சம்பந்தங்களையும் என்னிடத்தில் ஏற்படுத்தி கொண்டு என்ன நினைவு பண்ணுங்கன்றார் பாபா. சொமானங்களை கொடுத்து சொமானங்கள் நினைவு பண்ணுங்கன்றாரு. இப்படி பாபா நமக்காக என்னென்ன நினைவுகளை கொடுத்திருக்கின்றாரோ அதை சிந்தனை பண்ணுங்கன்றார். அப்பொழுது சதா மலர்ந்த முகத்தோடு நீங்கள் இருப்பீர்கள். கேள்வி: சதா லேசாக இருப்பதற்கான யுக்தி என்ன? எந்த சாதனத்தை தனதாக ஆக்கினீர்கள் என்றால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்? பதில்: சதா லேசாக இருக்க வேண்டுமெனில் இந்த பிறவியில் என்னென்ன பாவம் செய்தீர்களோ அவை அனைத்தையும் அழியாத மருத்துவர் முன் வைத்து விடுங்கள். அப்போ என்னென்ன பாவ கர்மங்கள் செய்தோமோ அதை பாபா சொல்கிறாரு, என் முன்னாடி வச்சிடுங்கன்றார். அதாவது பாபா கிட்ட அதை சொல்லுங்கன்றார். சின்ன பாவமோ இல்லை பெரிய பாவமோ அப்படி ஏதாவது பாவ கர்மங்கள் செய்திருந்தால் அதை பாபா முன் வைத்து விடுங்கள் அப்படின்றார். மற்றபடி பல பிறவிகளினுடைய பாவம் எதெல்லாம் தலைமையில் இருக்கோ அதற்காக நினைவு யாத்திரையில் இருங்க. நினைவின் மூலமாகவே பாவம் நீங்குன்றார். இப்போ பல பிறவிகளுடைய பாவம் நீங்கணும்னா அதுக்கு முக்கியமான ஆதாரம் என்ன? நினைவு யாத்திரைன்றார். இப்போ தொடர்ந்து நம்ம பாபா நினைவு பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா இந்த நினைவின் மூலமாக பாவங்கள் நீங்கும். பிறகு நீங்கள் மகிழ்ச்சி, பிறகு மகிழ்ச்சி ஏற்படும். தந்தையின் நினைவினால்தான் ஆத்மா சதோ பிரதானமாக ஆகின்றார் பாபா. அதனால் பாபா வந்து என்ன ஒரு யுக்தி நமக்கு சொல்லி கொடுக்குறாரு? அதாவது இந்த பிறவியில் என்னென்ன பாவ கர்மம் செய்தீர்களோ அவை அனைத்தையும் பாபா கிட்ட சொல்லணும். மற்றபடி பல பிறவிகளுடைய பாவம் எதெல்லாம் தலைமையில் இருக்கோ அதற்காக நினைவு யாத்திரையில் வந்து இருக்கணுன்றார். ஓம் சாந்தி. நாமே சத்தியுகத்திலிருந்து பிறவி எடுத்து எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தை நாம் முடித்துள்ளோம். முழு மரத்தினுடைய நினைவு வந்து விட்டது. நாம் தேவதைகளாக இருந்தோம். பிறகு ராவண ராஜ்யத்தில் வந்துட்டோன்றார் பாபா. இப்போ வந்து தேவி தேவதா என சொல்வதற்கு தகுதி இல்லை.
வேறு யாருடைய தர்மமும் மாறவில்லை. எவ்வாறு கிறிஸ்துவனுடைய கிறிஸ்தவ தர்மம், புத்தருடைய புத்த தர்மமே தொடர்ந்து வருகிறது. புத்தர் இந்த த இந்த நேரத்தில் தர்மத்தை படைத்தார் என அனைவருடைய புத்தியிலும் இருக்கு. நம்முடைய இந்து தர்மம் எப்பொழுது ஆரம்பமானது, யாரால் உருவாக்கப்பட்டது என இந்துக்களுக்கு தன்னுடைய தர்மத்தை பற்றி தெரியாதென்றார் பாபா. லட்சக்கணக்கான ஆண்டுகள் என கூறிவிட்டனர். முழு உலக சக்கரத்தினுடைய ஞானம் குழந்தைகள் உங்களிடம் மட்டுமே இருக்கு. இதைத்தான் ஞானம் விஞ்ஞானம் என சொல்லப்படுகிறது என்றார். அவர்கள் விஞ்ஞான் பவன் என பெயர் வைத்திருக்கின்றனர். ஆனால் தந்தை அதனுடைய அர்த்தத்தை புரிய வைக்கிறார். ஞானம் மற்றும் யோகம், படைப்பவர் மற்றும் படைப்பின் ஆதி மத்திய அந்திமத்தினுடைய ஞானம், இதனை இப்பொழுது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். பாபா வந்து உங்களுக்காக பழைய உலகை அழித்து புதிய உலகை படைக்கின்றார். நமக்காக அழிவு அவசியம் ஆகணுன்றார் பாபா. கல்ப கல்பமாக நாம் நம்முடைய பங்கை நடிக்கின்றோம். பாபா கேட்கிறாரு, இதற்கு முன் எப்பொழுது நீங்கள் சந்தித்தீர்கள்? குழந்தைகள் சொல்றாங்க, பாபா ஒவ்வொரு கல்பமும் சந்திக்கின்றோம். உங்களிடமிருந்த ராஜ்ய பாக்கியத்தை அடைய, எதுக்காக பாபா நம்ம சந்திக்கிறோம்? ராஜ்ய பாக்கியத்தை அடைவதற்காக என கூறுகின்றனர். கல்பத்திற்கு முன்பாகவும் எல்லையற்ற சுகமான ராஜ்ய பாக்கியம் கிடைத்தது. இந்த அனைத்து விஷயங்களும் நினைவில் வந்துள்ளது. இப்பொழுது இதனை சிந்தனை செய்ய வேண்டும். இதைத்தான் பாபா சுய தரிசன சக்கரம் என கூறுகின்றார். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் தனித்தனியான நடிப்பு கிடைத்துள்ளது என்ற நினைவும் உங்களுக்கு வந்துவிட்டது. ஆத்மா சிறியதாக அழியாததாக இருக்கிறது. அதில் நடிப்பும் அழியாததாக தொடர்ந்து நடக்கின்றது. இது நிச்சயமாக உருவாக்கப்பட்டதாக இருக்கின்றது. இதில் புதிய விஷயத்தை சேர்க்கவோ அல்லது நீக்கவோ முடியாது. யாருமே மோட்சத்தை அடைய முடியாது. சிலர் முக்தி வேண்டுகின்றனர். முக்தி வேறு, மோட்சம் வேறாகும். இதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மோட்சம் என்பது என்ன? மேலே போய்ட்டு மேலே ஐக்கியமாயிடுறது. ஆனால் பாபா என்ன சொல்றார்? அது போன்ற மோட்சம்லாம் யாருக்கும் கிடைக்காதுன்றார். நினைவில் இருந்தால்தான் பிறருக்கு நினைவை ஏற்படுத்த முடியும். உங்களுடைய வேலையே இதுதான். தந்தை எந்த நினைவை கொடுத்தாரோ அந்த நினைவை மற்றவர்களுக்கு நீங்கள் ஏற்படுத்துங்க. அப்பொழுது உயர்ந்த பதவி அடைய முடியும். உயர்ந்த பதவி அடைய மிகவும் உழைக்க வேண்டும். முக்கிய உழைப்பு யோகத்தில் இருக்கிறது. இது நினைவு யாத்திரை. இதனை தந்தையை தவிர வேறு யாராலும் கற்றுத்தர முடியாது. இப்போ நீங்கள் மனிதரிலிருந்து தேவதையாக படிக்கின்றீர்கள். உங்களுக்கு தெரியும், நாம் மீண்டும் புது உலகம் செல்வோம். அதனுடைய பேர் என்ன? அமரலோகம். இது மரணலோகமாகும். இங்கே திடீர் திடீரென அமர்ந்து கொண்டே மரணம் வருகிறது.
அங்கு மரணத்தினுடைய பெயர் அடையாளம் இல்லை. ஏன்னா பொதுவாக ஆத்மாவை காலன் சாப்பிட முடியாது. ஆத்மா இனிப்பான பொருளாக என்ன சாப்பிட்றதுக்குன்னு பாபா கேட்கிறார். நாடகப்படி நேரம் வரும்போது ஆத்மா சென்று விடுகிறது. இந்த நேரம் யாருக்கு செல்ல வேண்டுமோ அவர்கள் சென்று விடுவார்கள். காலன் யாரையும் பிடிப்பதில்லை. இதெல்லாம் கதையாக உருவாக்கி இருக்கின்றனர். ஆத்மா ஒரு உடலை எடுக்கிறது, காலன் என்று ஒன்றுமே இல்லைன்றார் பாபா. யமன் ஒன்று யமன் என்று ஒன்றுமே இல்லை. அது அமரலோகம். அங்கே நோயற்ற சரீரம் இருக்கும். சத்தியுகத்தில் பாரதவாசிகளின் ஆயுள் அதிகமாக இருந்தது. எவ்வளோ நீங்கள் யோகத்தில் இருப்பீர்களோ அவ்வளோ பாவம் எரிந்து சாம்பலாகும். மேலும் பதவியும் உயர்வாக கிடைக்கும், ஆயுளும் அதிகமாகும். ராஜாராணி ஆயுள் காலம் முடிந்ததும் உடலை விடுவார்களோ அவ்வாறு பிரஜைகளுக்கும் ஏற்படும். ஆனால் பதவியில் வித்தியாசம் இருக்கின்றார் பாபா. இப்போ பாபா கூறுகிறார், குழந்தைகளே, சுய தரிசன சக்கரதாரி குழந்தைகளே, இந்த அலங்காரம் உங்களுடையது. எப்படி பார்த்தீங்கன்னா விஷ்ணுனுடைய கையில் வந்து தாமரை மலர், சங்கு, கதாயுதம், சக்கரம் இதெல்லாம் காண்பிக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ இந்த அலங்காரம் எல்லாம் உங்களுடையது. நீங்கள் குடும்ப சூழ்நிலையில் இருந்து கொண்டு தாமரை மலருக்கு சமமாக இருக்கின்றீர்கள். வேறு யாராலும் இவ்வாறு இருக்க முடியாது. இந்த பிறவியில் நாம் எவ்வளோ பாவம் செய்தோம் என்ற நினைவு வந்து விட்டது. எனவே பாபா கூறுகிறார், அவ அனைத்தையும் அழியாத மருத்துவர் முன் சொன்னால் லேசாக ஆவீர்கள். மற்றபடி பல பிறவிகளுடைய பாவங்களுடைய சுமை என்பது தலைமையில் இருக்கிறது. அதற்காக நீங்கள் நினைவில் இருங்கள். யோகத்தினால் மட்டுமே பாவம் நீங்கும், மேலும் மகிழ்ச்சி ஏற்படும். நினைவினால் நாம் இவ்வாறு ஆவோம் என தெரிந்த பிறகு யார்தான் செய்ய மாட்டார்கள் என்றார் பாபா. ஆனால் இது யுத்த மைதானமாக இருக்கின்றது. உயர்ந்த பதவி அடைய உழைப்பு செய்ய வேண்டியதாக இருக்கின்றார் பாபா. எல்லையற்ற தந்தையிடமிருந்து நாம் உயர்ந்ததிலும் உயர்ந்த பிராப்தி அடைகின்றோம், கல்ப கல்பமாக அடைகின்றோம் என்ற நினைவும் குழந்தைகளுக்கு வந்திருக்கு. உங்களிடம் நிறைய பேர் வருவார்கள். மன்மனாபவ என எனும் மந்திரத்தை அடைவார்கள். மன்மனாபவ என்பதன் அர்த்தம் தன்னை ஆத்மா என புரிந்து தந்தை நினைவு செய்ய வேண்டும். மகான் ஆத்மா ஆவதற்கு இது மகா மந்திரன்றார் பாபா. அவர்கள் யாரும் மகாத்மா அல்ல. பொதுவாக மகாத்மா என ஸ்ரீகிருஷ்ணருக்கு சொல்லப்படுகின்றார். ஏன்னா அவர் தூய்மையானவர். தேவதைகள் சதா தூய்மையாக இருப்பவர்கள். இல்லற மார்க்கம் தேவதைகளினுடையது, துறவற மார்க்கம் சன்னியாசிகளினுடையது. பெண்களால் அடி வாங்க முடியாது. இப்போது கலியுகத்தில் இதெல்லாம் கெட்டதாக ஆகிவிட்டது என்றார். பெண்களையும் சன்னியாசியாக ஆக்கிவிடுகின்றனர். இருந்தாலும் அவர்களின் தூய்மையினால் பாரதம் காப்பாற்றப்படுகிறது. எவ்வாறு பழைய கட்டிடத்தை மராமத்து வேலை செய்துவிட்டால் புதியது போல் ஆகிவிடும். இந்த சன்னியாசிகளும் சீர் செய்து பாரதத்தை காப்பாற்றினார்கள் என்றார் பாபா. பாரத கண்டத்தில் மட்டுமே இந்த அளவு தேவி தேவதைகளுக்கான கோவில் பக்தி இருக்கு. இதுவும் விளையாட்டு. இதன் தத்துவத்தை நீங்கள் சொல்வீர்கள்.
பக்தி மார்க்கத்திற்காக இவை அனைத்தும் தேவையல்லவா? ஒரு சிவனுக்கே எவ்வளோ பேர் வைத்துள்ளனர். பெயரின் ஆதாரத்தில் உருவாக்கியிருக்கின்றனர். இந்த பெயருடைய ஆதாரத்தை கோயில் வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. நிறைய கோவில்கள் உள்ளன. எவ்வளோ செலவாகுதுன்றார். நிறைய செல்வத்தை ஈடுபடுத்துகிறார்கள். சிலைகளும் சேதமடைகிறது. அங்கே கோவிலுக்கு அவசியம் இல்லை. அரைக்கல்பம் பக்தி நடக்கிறது, பிறகு அரைக்கல்பம் பக்தியினுடைய பேரே இருக்காதுன்றார். இந்த விதமான மரத்தை பற்றி பாபா நினைவுபடுத்துகின்றார். கலியுகத்திற்கு மட்டுமே நாற்பதனாயிரம் ஆண்டுகள் என்றால் கிறிஸ்துவ தர்மம் போன்றவற்றின் ஆயுளும் மிகவும் அதிகமாகும். பாபா புரிய வைக்கின்றார். கிறிஸ்துவ தர்மத்தின் ஆயுள் இவ்வளவுதான், இதுவும் தெரியும். கிறிஸ்து வந்து இவ்வளோ காலம் ஆகியது, இந்த தர்மத்தை ஸ்தாபனை செய்ய எவ்வளோ காலம் பிடித்தது. ஆனால் பிறகு எப்பொழுது திரும்ப செல்வார்கள் என்பது தெரியாது. கல்பத்தின் ஆயுளை நீண்டதாக ஆக்கிவிட்டனர். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், இவர்கள் விநாசத்திற்காக தயார் செய்கின்றார்கள். அவர்களுடையது விஞ்ஞானம், உங்களுடையது அமைதி. நீங்கள் எந்த அளவு அமைதியில் செல்வீர்களோ அந்த அளவு அவர்கள் விநாசத்திற்கான மிக நல்ல பொருட்களை தயார் செய்வார்கள். பாபா நமக்காக புதிய உலகை உருவாக்க வந்திருக்கின்றார் என்ற மகிழ்ச்சி உங்களுக்குள் இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு வெளிச்சத்தில் இருக்கின்றீர்கள். மனிதர்கள் ஆழ்ந்த இருளில் இருக்கின்றனர். வித்தியாசம் இருக்கின்றது தானே. ஞானம் என்ற மையை சத்குரு கொடுத்தார். அஞ்ஞானம் என்ற இருள் அழிந்தது. பக்தர்களுக்கு ஞானம் தெரியாது. இப்போது நீங்கள் பக்தி மற்றும் ஞானத்தை தெரிந்து கொண்டீர்கள். பக்தி எப்பொழுது ஆரம்பமாகிறது, பிறகு எப்பொழுது முடிகின்றது என்பதன் முழு நினைவு வந்திருக்கின்றது. பாபா எப்பொழுது ஞானம் தருகிறார், எப்பொழுது முடியும் என்ற அனைத்து நினைவுகளும் இருக்கின்றது. வரிசைப்படித்தான் இருக்கின்றார்கள் என்றார் பாபா. எல்லாருக்குமே ஒரே மாதிரி நினைவுகள் என்பது இருப்பதில்லை. சிலருக்கு அதிக நினைவு, சிலருக்கு குறைவான நினைவு இருக்கு. யாருக்கு அதிக நினைவு இருக்கின்றதோ அவர்கள் உயர்ந்த பதவி அடைவார்கள். நினைவு இருந்தால்தான் மற்றவர்களுக்கும் புரிய வைப்பார்கள். அதிசயமானது நினைவுதானே. இதற்கு முன் உங்களுடைய புத்தியில் என்ன இருந்தது? பக்தி, ஜபம், தவம், தீர்த்த யாத்திரை செய்வது, தலை வணங்குதல் என்று நெற்றி பகுதியே தேய்ந்து விட்டது என்றார் பாபா. பக்தியினுடைய நினைவு மற்றும் ஞானத்திற்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இப்போது துக்கத்தினுடைய மலை விழப்போகின்றது. விழுவதற்கு முன்பாக நாம் நினைவு யாத்திரை மூலம் பாவத்தை அழிக்க வேண்டும். குழந்தைகள் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அனைவருக்கும் நீங்கள் இதையே புரிய வைக்கின்றார். உங்களிடம் ஆயிரக்கணக்கானோர் வருகிறார்கள். சகோதர சகோதரிகளுக்கு வழிகாட்டுவதற்கான உழைப்பு நீங்கள் செய்கின்றீர்கள். பக்தியிலிருந்து இந்த ஞானம் முற்றிலும் வேறுபட்டதாகும். ஒரு பகவான் வந்து அனைத்து பக்தர்களுக்கும் பலன் தருகிறார் என மகிமை கூட இருக்கின்றார் பாபா. அனைவரும் ஒரு தந்தையினுடைய குழந்தைகள். நீங்கள் பதித்தமானால் பாவனமாக்குவதற்காக பாபா உங்களுக்காக எவ்வளோ உழைக்கின்றார். எனவே மகிமை பாடப்படுகிறது. பலியாகி விடுவேன், அர்ப்பணமாவேன். யார் மீது? தந்தையிடம்.
பிறகு தந்தை உதாரணம் கூறுகிறார். இவர் பிரம்மா எவ்வாறு அர்ப்பணமானார், எடுத்துக்காட்டான இவரை நீங்கள் பின்பற்றுகின்றார் பாபா. பிரம்மா பாபா வந்து எப்படி அர்ப்பணமானாரோ அவரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இவர்களே மீண்டும் லட்சுமி நாராயணர் ஆகின்றனர். ஆக இவ்வளோ உயர்ந்த பதவி அடைய அவ்வாறு அர்ப்பணமாக வேண்டும். செல்வந்தர்கள் ஒருபோதும் அர்ப்பணமாக முடியாது. இங்கு சுவாகா ஆக வேண்டும். செல்வந்தர்களுக்கு அவசிய நினைவுகள் வருகின்றனர். கடைசி காலத்தில் யார் மனைவி நினைவு செய்கிறார்களோ என கூறப்படுகிறது. இவ்வளவு பணத்தை என்ன செய்வது, யாருமே பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் பாபா. அதாவது கடைசி காலத்தில் மனைவி நினைவு பண்ணானா எங்கே போவாங்க, நரகத்தான் போவாங்க இல்லையா? அது போன்ற சாஸ்திரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த விஷயத்தை பாபா வந்து நினைவு கூறுகிறார். இவ்வளோ பணத்தை என்ன செய்வது, யாருமே பெற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஏனென்றால் எல்லாமே முடிந்துவிடும். நானும் கூட வாங்கி கொண்டு என்ன செய்வேன்றார் பாபா. சரீரம் உட்பட அனைத்தும் அழிந்துவிடும். நீங்கள் இறந்தால் உலகம் முடிந்தது போல் ஆகிவிடும். இந்த செல்வம் போன்றவை எதுவுமே இருக்காது. மற்றபடி கருட புராணத்தில் பயம் ஏற்படுத்துவதற்கு மிக கொடுமையான விஷயங்கள் எழுதியிருக்கின்றனர். பாபா கூறுகிறார், இந்த சாஸ்திரம் போன்றவை பக்தி மார்க்கத்திற்கானது. அரைக்கல்பமாக பக்தி மார்க்கம் நடைபெறுகிறது. அப்போது ராவணராஜ்யம் நடக்கின்றது. ராவணனை எப்போது முதல் இருக்கின்றீர்கள் என யாரிடமாவது கேளுங்கள். ஆக பரம்பரை காலத்திலிருந்து என கூறுவார்கள். பரம்பரை பரம்பரையாக இருக்கின்றார்கள் என்று சொல்வார்கள். அட, பரம்பரை காலத்திலிருந்து ராவணன் இல்லை, தெரியாமலே பரம்பரை காலத்திலிருந்து என கூறுகின்றனர். குழந்தைகள், உங்களுக்கு நினைவு வருகிறது, ராவணராஜ்யம் எப்பொழுது முதல் ஆரம்பமாகிறது. குழந்தைகளே, மனதால் என் ஒருவனை மட்டும் நினைவு செய்தால் பாவங்கள் நீங்கிவிடும். ஒருவருக்கு ஒருவர் இதே எச்சரிக்கை நீங்கள் கொடுங்க. நடந்தாலோ சுற்றினாலோ கூட தங்களுக்குள் இந்த விஷயங்களை பேசுங்க. உங்களுடைய முழு கூட்டமும் இந்த நினைவு செய்வதன் நிலையோடு சுற்றி வந்தால் உங்களுடைய அமைதியின் பிரபாவம் அதிகமாக பரவுன்றார் பாபா. பாதிரியார்கள் கிறிஸ்துவின் நினைவில் மிகவும் அமைதியாக நடந்து செல்வார்கள். வேறு எந்த பக்கமும் பார்ப்பதில்லை. நீங்கள் இங்கு அதிகமாக நினைவில் இருக்க முடியும். வேறு எந்த தொழிலின் பாதிப்புகள் இங்கு இல்லைன்றார். மிகவும் நல்ல சூழ்நிலை இருக்கு. எனவே சன்னியாசிகளின் ஆசிரமங்கள் தூரத்தில் உள்ளது. உங்களுடையது தான் எல்லையற்ற சந்நியாசமாகும். பழைய உலகம் இப்பொழுது கடந்து போய் கொண்டிருக்கிறது. இந்த சுடுகாடு உலகம் பிறகு தேவலோகமாகும். அங்கே வைரம் வைடூரியங்கள் நிறைந்த மாளிகை உருவாகும். இந்த லக்ஷ்மி நாராயணர் தேவலோகத்தின் எஜமானர்களாக இருந்தார்கள் அல்லவா? இப்பொழுது இல்லை. நான் கல்ப கல்பமாக கல்பத்தின் சங்கம யுகத்தில் வருகிறேன் என பாபா கூறுகிறார். இந்த முழு சக்கரமும் திரும்ப சுழன்று கொண்டே இருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு எல்லா நினைவுகளும் வந்திருக்கு. அதாவது தந்தை நினைவுபடுத்தியிருக்கின்றார். இதற்கு முன் எதுவும் புத்தியில் இல்லை. இந்த நினைவின் போதையோடு இருந்தால் மற்றவர்களுக்கும் இதை மகிழ்ச்சியோடு நீங்கள் புரிய வைப்பீர்கள்.
நினைவில் இருந்து கொண்டே நீங்கள் குடும்ப சூழ்நிலையை கவனிக்க வேண்டும் என்றார் பாபா. தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நாடகத்தின் ஆதி மத்திய அந்திமத்தை புரிந்து கொண்டு நினைவில் வைத்து கொண்டு பிறருக்கும் நினைவை ஏற்படுத்த வேண்டும். ஞானம் என்ற மை கொடுத்து அறியாமை என்ற இருளை போக்க வேண்டும். செகண்ட் பாயிண்ட், பிரம்மா பாபாவிற்கு சமமாக பலியாவதில் முழுமையாக பின்பற்ற வேண்டும். சரீரம் உட்பட அனைத்தும் அழியப் போகிறது. எனவே அதற்கு முன்பாகவே உயிரோடு இருந்து கொண்டே இறந்தவராக ஆக வேண்டும். அதாவது கடைசி காலத்தில் வேறு எந்த நினைவும் வரக்கூடாது என்றார் பாபா. வரதானம், விசேஷத்தன்மையின் சமஸ்காரங்களை இயற்கையான சுபாவமாக்கி சாதாரண தன்மையை முடிவடைய செய்யக்கூடிய மறுபிறவி எடுத்தவர் ஆகுக. பாபா என்ன சொல்றாரு? விசேஷ தன்மையின் சமஸ்காரங்கள், தெய்வீக குணத்தினுடைய சமஸ்காரங்கள் சொல்லலாம். இப்படி பாபா நமக்கு என்னென்ன விசேஷங்கள் கொடுத்துருக்கிறாரோ அந்த விசேஷத்தன்மையினுடைய சமஸ்காரங்களை இயற்கையான சுபாவமாக்கி சாதாரண தன்மை முடிவடை செய்யக்கூடிய மறுபிறவி எடுத்தவர் ஆகுக. விளக்கம், எது சுபாவமாக இருக்கிறதோ அது தானாகவே தன்னுடைய வேலையை செய்கிறது என்றார் பாபா. யோசிக்க வேண்டிய, உருவாக்க வேண்டிய அல்லது செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் தானாகவே வந்து விடுகிறது. ஏன்னா சுபாவமாக ஆயிடுச்சு இல்லையா? அப்படிப்பட்ட மறுபிறவி மறுபிறவி எடுத்த பிராமணர்களுடைய சுபாவம் என்ன அப்படின்னா, சுபாவமே விசேஷ ஆத்மாவின் விசேஷத்தன்மைன்றார் பாபா. இந்த விசேஷத்தன்மையின் சமஸ்காரம் இயற்கையான சுபாவமாக ஆகிவிட வேண்டும். மேலும் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலிருந்தும் இது என்னுடைய சுபாவம் என்பது வெளிப்படணுன்றார் பாபா. விசேஷத்தன்மைகளை, இந்த விசேஷத்தன்மைகள் என்னுடைய சுபாவம் என்பது வெளிப்படணுன்றார். சாதாரணத்தன்மை கடந்த காலத்தினுடைய சுபாவமாகும். அதாவது நம்ம சூத்திரர்களாக இருக்கும்பொழுது இருந்த சுபாவம் அது. சாதாரணத்தன்மையெல்லாம் தற்சமயத்திற்கானது அல்ல. ஏனென்றால் புதிய பிறவி நீங்கள் எடுத்து விட்டீர்கள். புதிய பிறவியினுடைய சுபாவம் என்ன? விசேஷத்தன்மையாகும். சாதாரணத்தன்மை என்பது அல்லன்றார் பாபா. ஸ்லோகன், யார் சதா கற்களுடன் அல்லாமல் ஞான ரத்தினங்களுடன் விளையாடுகின்றார்களோ அவர்களே ராயலானவர்கள். ஓம் சாந்தி.